Hi, Doctor Sundar Paramarthalingam. இந்த summer டிப்ஸில் இப்போ சம்மரில் தண்ணி நிறைய குடிங்க சார், 5லேருந்து 6 லிட்டர் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கலான்னு நிறைய டிப்ஸ்லாம் வருது. இது கரெக்டு தானா? குடிக்கலாமா? குடித்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்கள். தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும். ஆனால் தண்ணி குடித்தாலே தாகம் அடங்குறது இல்லையே. யோசிச்சு பார்த்துருக்கோமா? மினரல் வாட்டர் குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம், எவ்வளோ தான் குடித்தாலும் இன்னும் கொண்டா கொண்டான்னு தான் கேட்குதுன்னா ஏன் அப்படி கேட்குது? நம்ம உடம்பினுடைய டீஹைட்ரேஷன் நம்ம குடிக்கிற தண்ணியினால் பூர்த்தி செய்யப்படுதா, ஃபுல்ஃபில் ஆகுதான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏன்னா மினரல் வாட்டருங்கிற பெயரில் நாம் குடிக்கிற தண்ணீரில் டீமினரலைஸ்ட் வாட்டர் தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். அப்போ தண்ணீர் குடிக்கிறதுங்கிறது வெறும் தாகத்துக்கு மட்டுமல்ல, தண்ணீரில் உள்ள மினரல்ஸுங்கிற முக்கியமான தாது சத்துக்கள் நம்ம உடம்புக்கும் செல்களுக்கும் தேவைப்படுது. அந்த செல்களுக்கு அந்த கொடுக்கின்ற தாது சத்துக்கள் கிடைக்கும் பொழுது தான் நமக்கு போதுங்கிற ஒரு திருப்தி நமக்கு ஏற்படுது. அப்போ மினரல் வாட்டர் குடித்தா எனக்கு திருப்தி கிடைக்கிறது இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ ஒரு தண்ணீரை மண்பானையில் வச்சு அந்த மண்பானை தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா தாகம் அடங்கும். இதே இது நல்ல ஒரு ராகி கூழ் எடுத்து முந்த நாளே வேக வைத்து மறுநாள் மோர் சேர்த்து கூழ் போல் குடிக்கும் பொழுது தாகம் அடங்கும். இப்போ வந்து வெயிலுக்கு நம்ம தாகம் அடங்குறதுக்கு பழச்சாறுகள் எடுத்துக்கிறது மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இருந்துட்டு இருக்கும். ஆனால் பழச்சாறுன்ற பேரில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய கடைகளில் ஃப்ரூட் ஜூஸ் வாங்கி வாங்கி குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. டயாபட்டிஸ் அதிகமாயிருது. அப்போ பழச்சாறுனால டயாபட்டிஸ்ங்கிற சுகர் வியாதி அதிகமாகுதான்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஆனால் பெரும்பாலான கடைகளில் பழச்சாறுகளில் என்னெல்லாம் ஆட் பண்ணுறாங்கன்னா டேஸ்ட்டுக்காக அதிகமான ஒயிட் சுகர் ஆட் செய்யப்படுது. அப்போது இந்த ஒயிட் சுகரானது ஹை கிளைசிமிக்காக இருக்கிறதுனால அது பேங்க்ரியாஸ் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அதற்கான இன்சுலின் செக்ரீஷனில் இன்சுலின் ரெசிடென்ஸில் பாதிப்புகள் கொண்டு வர்றதுனால டயபெட்டிஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த சம்மரை நம்ம ஜெயிக்கணுங்க. குடிக்கிற தண்ணீரை ஒரு ஆரோக்கியமான உண்மையான மினரல் வாட்டராக குடிக்கிறது நல்லது. அப்போ அந்த மினரல் வாட்டர் கிடைக்கல சார், எங்கள் ஊரில் தண்ணியில் ரொம்ப உப்பு சத்தாக இருக்குது சார், குடித்தா கிட்னியே கெட்டு போயிடும்னு சொல்கிறாங்க சார்னு சொல்லுகின்ற நபர்களுக்கு பழங்களை எடுத்துக்கோங்க. நல்ல இயற்கை இந்த சம்மரில் நமக்கு என்னென்ன கொடுக்குது, நமக்காக என்னென்ன கொடுக்குதுன்னா நல்ல இளநீர் கொடுக்குது, நல்ல பதநீர் கொடுக்குது. நம்ம இயற்கையான அந்த இளநீரையும் பதநீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சுவைச்சு குடித்தோம்னா அது உடம்பினுடைய டீஹைட்ரேஷனுக்கு மிகச்சிறந்த ஒரு சொல்யூஷனாக இருந்துட்டு இருக்கும். சார் தண்ணியே சாதாரண தண்ணீரை குடித்தால் கூட கொஞ்சம் தண்ணீரை எப்படி குடிக்கிறோம் கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள். வேக வேகமாக வாரோம், தண்ணியை பிடிக்கிறோம், இல்லை வாட்டர் பாட்டில் எடுக்கிறோம், அதை கட கட கடன்னு குடிக்கிறோம், வாயில் ஒட்டுறதே இல்லை, டீசெண்டாக குடிக்கிறோமா? அப்படிதான் தண்ணீர் குடிக்கணும். தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மடக்கா இன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு நீங்கள் குடிக்கிற தண்ணீரை ஒரு மடக்கு வாயில் வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நன்றாக சுவைங்க, கொஞ்சம் உமிழ்நீரோடு அந்த தண்ணி மிக்ஸ் ஆகுதான்றதை கொஞ்சம் ஃபீல் பண்ணி கொஞ்சம் குடிச்சு பாருங்களேன். ஒரு 2 நிமிஷம் தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நம்மளுடைய ஆரோக்கியம் உறுதி செய்யப்படும்.
நீரிழப்பினால் ஏற்படுற டீஹைட்ரேஷனால் ஏற்படுற எண்ணற்ற சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து, தோல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து நமக்கு தீர்வு கிடைக்கும்னா நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா? அப்போ பழங்களை ஜூஸ் போடுறதை விட மென்று சாப்பிடுங்க. இல்லை ஜூஸ் தான் குடிப்பேன்னா வீட்டில் ஜூஸ் போட்டு அந்த இனிப்புக்கு நாட்டு சர்க்கரையோ தேனோ பனங்கற்கண்டோ இல்லை நம்மளுடைய கருப்பட்டியோ சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. என்றைக்குமே ஒரு ஜூஸ், ஒரு டம்ளர் ஜூஸை ஒரே மடக்காக குடிக்கிறதுல ஆரோக்கியம் இல்லை, அஜீரணம் ஏற்படும், புளிப்புத்தன்மை ஏற்படும். அப்போ அந்த ஜூஸை ஒரு மடக்கு குடிங்க, ஒர்க் பண்ணுங்க, ஒரு மடக்கு குடிங்க, அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கலாம். இந்த பனங்கற்கண்டு சேர்த்து, இந்த பானக்காரம், இந்த கருப்பட்டிலாம் சேர்த்த ஒரு அற்புதமான பாரம்பரியமான ஒரு பானகம் இருக்குது. நம்ம வீட்டில் பெரியவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, பணம் கருப்பட்டி கொஞ்சம் புளி சேர்த்து கொஞ்சம் சுக்கு போட்டு ஏலக்காய் போட்டு ஒரு சுவையான ஒரு பானகம் நம்மளுடைய பாரம்பரியமாக நமது முன்னோர்கள் இந்த கோடை காலத்தில் அருந்தி மகிழ்வார்கள். இது மிகச்சிறந்த வகையில் உடலுக்கு தேவையான மினரல் ஜூஸாக இருந்துட்டு இருக்கும். அப்போ மினரல் ஜூஸை குடிக்கிறதுக்கு இயற்கை முறைகளை கை கொள்ளுவோம், பாரம்பரியமான வழிகளை நாம் கை கொள்ளுவோம். மேலும் ஆலோசனைகளுக்கு நம்ம ஜெய்கேபிசாவில் கீழே தெரிந்த நண்பர்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ எங்களுடைய ஸ்டாஃப் உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ணுவாங்க. நன்றி.